கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் கைக்குண்டு ஒன்றினை போலீசார் மீட்டுள்ளனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தலவாக்கலையை சேர்ந்த சசிகுமார் என்பவர் கொல்லப்பட்டார். இந்த துப்பாக்கி சூட்டினை நடத்திய இரண்டு சந்தேக நபர்களை ஒருகொடவத்த பகுதியில் வைத்து கிராண்ட் பாஸ் போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளின் ஊடாக அவர்கள் சில ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இத்தகவலின் அடிப்படையில் கொழும்பு 15 முகத்துவாரம் காக்கைத்தீவு பகுதிக்கு சந்தேக நபர்கள் இருவரும் அழைத்து வரப்பட்டதுடன் அங்கு கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த பகுதியில் வைத்து போலீசாரின் துப்பாக்கியை பறித்து தாக்குதல் நடத்த முயற்சித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் சுட்டு கொலை செய்யப்பட்டதுடன் போலீஸ் அதிகாரி ஒருவரும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்கள் இருவரும் அடையாளம் காட்டிய இடத்தில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்திற்கு குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் வருகை தந்துள்ளதுடன் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
புதுக்கடை நீதவான் நீதிபதி தற்பொழுது காக்கைத்தீவு கடற்கரை அருகே நேற்று இரவு சுட்டுக் கொல்லப்பட்ட கொட்டேனா துப்பாக்கிதாரிகளின் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்துவிட்டு சென்றார். அந்த அடிப்படையில் பாவிக்கப்படாத கைக்குண்டொன்றும் மேலும் பல செயற்பாட்டு நிலை தோட்டாக்களும் காணப்பட்டது. அவற்றை அகற்றும்படியும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படியும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினருக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன் பின்னர் சம்பவ இடத்தை பார்வையிட்ட அவர் அது தொடர்பான விளக்கங்களையும் கேட்டறிந்து கொண்டார். சம்பவ இடத்திலிருந்து பிரசாந்தன்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.